வீரவேல், வெற்றிவேல், வீரவேல் என்ற கோஷம் விண்ணதிர வருகிறார். எச்சரிக்கை! தாரக சிங்கமுக சூராதி அவுணர்களை வீழ்த்த ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜகுலோத்துங்க ராஜ பிரதாப ராஜ பரிபால ஸ்ரீ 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 வடபழனி கஷேத்திரபால மகாராஜா பராக் பராக் பராக்.
அருளை வாரி குவிக்கக்கூடிய வள்ளலான வடபழனி ஆண்டவர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதோ பானுகோபன் புறப்பட்டு விட்டான். முதல் நாள் படை வீரனாக பானுகோபன் தலைமையிலே போர்ப்படையானது புறப்பட்டிருக்கிறது. இந்த மோகப்படையை ஏவக்கூடிய பானுகோபனின் படையை முருகப்பெருமான் அமோகப்படை வீசி அழிக்க இருக்கக்கூடிய காட்சி நம் கண்முன் விரிய இருக்கிறது. மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்று வாய்த்த துணை கிரணக்கலாமியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுல சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷா பரண கிருபாகரா ஞான கரசுர பாஸ்கரனே என போற்றி பரவக்கூடிய முருகன் கந்தன் கடம்பன் கதிர்வேலன் கார்த்திகேயன் குமரன் குருபரன் குகன் சண்முகன் இதோ வீரபாகுத்தேவர் அணித்தலைவராக முன்னெடுக்க பானுகோபன் முதல் நாள் போரிலே எதிர்கொள்ளக்கூடிய காட்சி. இன்னும் சில வினாடிகளிலே பானுகோபனினுடைய தலை துண்டாடப்படும். ஆம், ஆணவம் அழியும், நான் எனும் அகந்தை அழியும், என்னால் தான் இது நடந்தது என்கின்ற செருக்கும் அழியும். அந்த வினாடிக்காக நாம் காத்திருக்கின்றோம். இதோ முதல் நாள் போருக்கு பானுகோபன் புறப்பட தயாராகிவிட்டான். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை என வேலோடு முருகன் நிற்கின்றான், களம் காண நிற்கின்றான். ஆம், அவன் களம் காண நிற்பது நம்முடைய துன்பங்களை நீக்குவதற்காக. அவனுக்கு அசுரர்களை அழிப்பது என்பது கைவந்த கலை. வினாடி நேரத்திற்கும் குறைவான நேரத்தில் செய்து முடித்து விடுவான். அப்படிப்பட்ட முருகன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குமரன் குருபரன் குகன் சண்முகன் வளங்களை வாரி குவிக்கக்கூடிய வடபழனி ஆண்டவன் இதோ பானுகோபன் முதல் நாள் போருக்கு புறப்பட்டு விட்டான். முருகனினுடைய கைவேலுக்கு இரையாகி ஆணவம் தூள் தூளாகி அவன் தலை தொங்கிய வண்ணம் வீழும் காட்சி வீரவாகுத்தேவர் படைத்தலைவராக முன்னெடுக்க நம் கண்முன் விரிந்து கொண்டிருக்கிறது. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே. இன்னம் ஒருகால் எனது இடும்பை குன்றுக்கும் கொன்ன வில்வேல் சூர்தடிந்த கொற்றவர் முன்னம் படிவே நெடுங்குன்றம் பட்டுருவத் தொட்ட தனிவேலை வாங்கத்தகும். என்னுடைய துன்பங்களையும் நீக்குவதற்கு நீ சக்தியிடத்திலே வேல் பெற வேண்டும் என வைக்கின்ற விண்ணப்பம். குன்றம் எரிந்ததுவும் குன்ற அப்போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரர் இடர் தீர்த்ததுவும் இன்று என்னை கைவிடா நின்றதுவும் கற்பதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல் என திருமுருகாற்றுப்படை கதையினை சொல்லக்கூடிய இந்த வேலானது இதோ இப்பொழுது பானுகோபனினுடைய தலையை கொய்ய இருக்கிறது. வீரவாகுத்தேவர் படைத்தலைவராக முன்னெடுக்க பானுகோபனினுடைய தலையானது வீழ்த்தப்பட இருக்கக்கூடிய அற்புத காட்சி. ஆணவம் கீழே விழும், ஆணவம் அழியும், நான் எனும் அகங்காரம் அழியும். ஸ்ரீபாதம் தாங்கிகள் அந்த சூரனை தூக்கிக் கொண்டும் முருகனினுடைய திருமுகத்திற்கு அருளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். முதல் நாள் போர், பானுகோபன் வருகிறான், மோகப்படையை ஏவுகிறான், அமோகப்படையை ஏவி முருகப்பெருமான் அந்த மோகப்படையை வீழ்த்துகிறார் என்பது திருமுருகாற்றுப்படையில் அல்ல, கந்தபுராணத்தின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்பதை சொல்லி இதோ பானுகோபனின் தலை கீழே விழ அடுத்து அவன் இன்னொரு வடிவம் எடுத்து வருவான், ஆட்டு வடிவம் எடுத்து வருவான். அது நம் கண்முன் விரியும். அதற்கு முன்பாக பொன்னிற வேலொன்று பொலிவுடன் தோன்றும், பொழிமுகல் தான் கண்ட மயிலும் தோன்றும், மின்னொளி கொக்குட கொடியும் தோன்றும், மிடுக்குடன் மெய்சிலிர் சரவணம் தோன்றும், பன்னிரை திருப்புகழ் பதிவரை கேட்கும், பாதப்பொன் தாமரை பணிவே வேண்டும், நன்னரும் பண்புகள் நாற்பதும் தோன்றும், நன்மைகள் ஆயிரம் நடந்திடும் மீண்டும், நின்னுரு ஒன்றையே நிம்மதி வேண்டும், நீங்காது முருகா என நிலமோத யாவும், மண்ணில் பிறந்ததன் மாதவம் யாதின் மால்மருகை தொழல் மகத்துவம் காணின். முருகனை வணங்குவதற்காகத்தான் இந்த மண்ணில் தோன்றியிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொண்டு புகழரும் பிறவி நோயை நீக்குவான் தண்டபாணி, அகையிருள்தனை மாய்ந்து ஆள்பவன் தண்டபாணி, இகபர சௌபாக்கியத்தை ஈபவன் தண்டபாணி, புகழ் வடபழனி வாழ்வான் பொன் தண்டபாணி கோனே எனச் சொல்லி நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பாதம் பணிந்து இதோ முதல் நாள் போர் விடுத்து இரண்டாம் நாள் போருக்கு வரக்கூடிய அசுரனை எதிர்கொள்வதற்காக உல்லாச நிராகுல யோக இதச் சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே, ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே முருகனே. இதோ பானுகோபனினுடைய தலை துண்டாடப்பட்டு ஸ்ரீபாதம் தாங்கிகளால் எடுத்து வரப்படக்கூடிய அந்த தருணத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆடு என்பது நம் அகந்தையின் உரு. கொஞ்சம் கொஞ்சமாக நம் உயிரை தின்னக்கூடியது அகந்தை. நான் எனும் அகந்தை தலைக்கு மேல் ஏறக்கூடாது. இந்த அகந்தையினை அச்சமுகி எனப்படும் ஆட்டு வடிவம் தாங்கி வரக்கூடிய அசுரனை இதோ முருகப்பெருமானினுடைய கை வேலானது தகர்த்தெறியக்கூடிய மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்து மொழிந்திலனே அகம் மாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையில் நின்று தயங்குவதே என சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பத்தாறும் நின்று முருகப்பெருமானினுடைய பன்னிரு கரங்களிலும் நிற்கக்கூடிய பானுகோபனினுடைய தலை ஸ்ரீபாதம் தாங்கிகளினுடைய கரங்களிலே இருக்கின்றது. இதோ அச்சமுகி எனப்படக்கூடிய ஆட்டு வடிவம் தாங்கிய அசுரனின் தலையும் சூரபன்மன் தம்பியாகி இருக்கக்கூடிய அச்சமுகி அவளுடைய தலையும் துண்டிக்கப்பட இருக்கக்கூடியது. ஒரு கை வாழ்த்தும், ஒரு கை சக்திவேல் தாங்கும், ஒரு கை தாமரை மொக்கு தாங்கும், ஒரு கை கொடுவாள் தாங்கும், ஒரு கை.